தமிழகத்தின் சிரிப்பின் பேரரசன், நகைச்சுவையால் மக்களை சிந்திக்க வைத்தவர் kalaivanar NS Krishnan. அவரது வாழ்விலும் மேடையிலும் மகாத்மா gandhi ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தார். காந்தியின் உப்பு சத்தியாகிரகம் செய்தி பரவிய போது அதை சிரிப்போடு மக்களுக்கு எடுத்துரைக்க NSK மேடையில் கிண்டல் நையாண்டி மூலம் பாடல்களையும் நகை சுவையையும் அரங்கேற்றினார். சிரிப்பதோடு சிந்திக்கவும் வைத்தார் NS Krishnan. 1947 August 15 India சுதந்திரம் பெற்ற போது அந்த மகிழ்ச்சியில் NSK உரை நிகழ்த்திய போது அவர் சொன்னார், இது காந்தியின் தியாகத்தின் வெற்றி. நாம் இன்று சுவாசிக்கும் காற்றில் கூட அவரின் ஆன்மா கலந்திருக்கிறது. ஆனால் சில மாதங்கள் கழித்து 1948 ஜனவரி 30ஆம் தேதி gandhi படுகொலை செய்யப்பட்ட செய்தி வந்தபோது அந்த செய்தி NSKவின் மனதை உருக்கியது. மேடையில் அவர் சோகக்குரலில் உரைத்தார், gandhi உடல் இல்லாவிட்டாலும் அவரது சிந்தனை என்றென்றும் வாழும். NSK அவரது மனைவி TA மதுரத்துடன் இணைந்து சமூக சீர்திருத்தத்துக்காக பாடல்களையும் நாடகங்களையும் அரங்கேற்றினார். காந்தியின் சத்தியமும் அகிம்சையும் அவரது கலை பயணத்தில் எப்போதும் ஒலித்து கொண்டே இருந்தது. சிரிப்பின் வழி சீர்திருத்தம் செய்த kalaivanar NS Krishnan காந்தியின் சிந்தனையுடன் வாழ்ந்தார். சிரிப்பின் நடுவே சிந்தனை, சிந்தனையின் நடுவே gandhi. அவர்தான் NS கலைவாணர்.